Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு வந்துட்டு ஒரு புது வீடு, 2 மாடி வீடு, 3 சென்ட்டில் அமைஞ்ச வீடு. ஸ்கொயர் ஃபீட் வந்து 1900 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டுக்கு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்துட்டு உங்களுக்கு 2 கார் விட்டு உங்களுக்கு பைக்கும் விடலாம். அவ்வளோக்கு ரீசெண்டாக பார்த்த வீடுகளில் இந்த வீடு தான் வந்து கார் பார்க்கிங் வந்து பெரிய கார் பார்க்கிங். ஸோ சிலவங்க வந்துட்டு கார் பார்க்கிங் வந்து இனோவா காரு அல்லாட்டா பெரிய காரு 16 அடி 20 அடி இருக்கணும் கார் பார்க்கிங். இந்த இது வந்து அந்த மாதிரி பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. அது ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி வீட்டை சுற்றி வரைக்கும் நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே வந்து ஒரு பெரிய ஹால், அதிலிருந்து உங்களுக்கு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், கபோர்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து மேலேயும் வந்து ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தால கிச்சன் வருது. கிச்சன், டைனிங், அதிலே சேர்ந்தாலே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வந்து மேலே மாடிக்கு போகக்கூடியது. அதே மாதிரி வந்து ஸ்டேர் கேஸுக்கு வெளியில் பேக் சைட்லேயே வந்து துணி துவைக்கிறதுக்கு வந்துட்டு தனி செட்டப்பு ஸ்பேஸு வெளியில் வந்து ஓப்பன் ஏரியா மாதிரி விட்டுருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு மேலே போயாச்சுனாக்கி ஹால், அதே மாதிரி வந்து 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் பெரிய பாத்ரூம், அதே மாதிரி வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெட்டு போட்டு பெரிய பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம், அதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ சிலவங்க மாஸ்டர் பெட்ரூம் கண்டிப்பாக பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கும் வந்து 2 கார் விடலாம். அதே மாதிரி வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அதே மாதிரி கூட மொத்தம் 3 பெட்ரூம் வருது. பால்கனியும் உங்களுக்கு வந்து நல்ல வியூ சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு லோன் எல்லாமே வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் NGO Colony சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்களா, இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நாகர்கோயிலேருந்து ஒரு அரௌண்ட் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இது வந்து இருளப்பபுரத்தை அடுத்து உங்களுக்கு NGO Colony, உங்களுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.